வார்த்தையின் வெளிச்சம் நிச்சயமாக அவரை அறிகிற அறிவே நித்திய ஜீவன். அந்த நித்திய ஜீவனை நாம் எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும்? அவரை விசுவாசிக்கிறவன் அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவர்களை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அப்படியாக அவரை விசுவாசித்துத்தான் நாங்கள் அடைய முடியும் என்பதை சத்தியத்தின் ஆழத்தினூடாக அருமையாக வெளிச்சத்தை வெளிப்படுத்தினார்கள். அப்படியாக அந்த வார்த்தையின் வெளிச்சத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டு மற்றவர்களும் பெற்றுக்கொள்ளும்படியாக இந்த சத்தியத்தை அறியுங்கள், மற்றவர்களுக்கும் அனுப்பி கொடுங்கள், மற்றவர்களும் பெற்றுக்கொள்ளட்டும், சத்தியத்தை கற்றுக்கொள்ளட்டும், வெளிச்சத்தை பெற்றுக்கொள்ளட்டும். இதுவே நமக்கு விழுந்த கடமையாயிருக்கிறது. ஆமேன். டொரண்டோ நேரம் சரியா 9:34. நாங்கள் வார்த்தையின் வெளிச்சத்தோடு இணைந்திருக்கிறோம். ஆமேன். கர்த்தர் ஒன்றை மகிமைப்படுவதாக. இந்த நாளும் வார்த்தையின் வெளிச்சத்தோடு உங்கள் சகோதரி உங்களோடு இணைகின்றேன். நாளும் என்னோடு இணையுங்கள். கர்த்தர் ஒன்றை மகிமைப்படுவதாக. கர்த்தர் பாராட்டின எல்லா தயவுக்காகவும் நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த வேலையை அனுகூலப்படுத்தும் தேவாய் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். நாளும் தேவன் பாராட்டின எல்லா கிருபைக்காக நன்றி செலுத்தி நாங்கள் ஜெபிப்போம். ஸ்தோத்திரம் தகப்பனே, எப்பொழுதும் எங்களை நேசிக்கிற நல்ல தெய்வம் நீங்கப்பா. இமை பொழுதும் எங்களை கைவிட்டாலும் உருக்கமான இரக்கங்களால் எங்களை சேர்த்துக் கொள்பவரே, அணைத்துக் கொண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. நீர் கண்ட விதம் பெரிது, நடத்தின விதம் பெரிது, இம்மட்டும் எங்களை ஏந்தி சுமந்து தப்பித்து வர்ற எல்லா தருணங்களுக்காகவும் சூழ்நிலைகளுக்காகவும் நீங்கள் பெரியவராயிருக்கிறீங்க என்பதை உணர்ந்தும்படியாக உணர்த்தி எங்களை நடத்துகிறீரே. ஸ்தோத்திரம் ஆண்டவர். இந்த வேளையில் சங்க வானொலிக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களை ஆசீர்வதிங்க. அதே போல ஊழியம் செய்கிற எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க. அதே போல ஆண்டவரே, இந்த வேளை நித்திய வெளிச்சத்தின் பகுதியையும் ஆசீர்வதிச்சு ஜெபிக்கிறோம். ஊழியத்தின் ஆசீர்வதிங்க கர்த்தாவே. ஊழியங்களை செய்கிற எல்லா பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. திருக்கரம் தாங்கி நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். கேட்டுக்கொண்ட நேயர்களை ஒப்புக் கொடுக்கிறோம். மறு ஒளிபரப்பை கேட்க போற அன்பு நேயர்களுக்காக ஜெபிக்கிறோம். அவர்களையும் ஆசீர்வதிங்க அப்பா. இந்த வேளையில் உங்களுடைய வல்லமை வார்த்தையில் வெறுமனே திரும்புவதில்லை, அது வெளியே செய்து பலனை கொடுக்கிற வார்த்தைகள். அந்த வார்த்தைகள் ஒவ்வொரு உள்ளத்திலும் இல்லத்திலும் கிரியை செய்யட்டும் ஐயா. ஒவ்வொரு உள்ளத்தையும் விடுதலையாக்கட்டும் ஆண்டவரே. உடைய வருகை சீக்கிரமாயிருக்கப்பா. அந்த வருகை எதிர்கொண்டு செல்ற மனவாட்டிகளை ஆயத்தப்பட, மற்றவர்களையும் ஆயத்தப்படுத்த கிருபை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். அடியாளை உம்மிடத்தில் கருத்துக்களை ஒப்பு வைக்கிறோம். ஆண்டவரே, என் வாயின் வார்த்தைகளும் என் இதயத்தின் தியானம் ஒரு சமூகத்துக்கு பிரதியாயிருப்பதாக. நீர் எவ்வளவேனும் பெருகணும், நான் சிறுகணும். கற்றுக் கொடுங்க, பயன்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் ஒன்றே மகிமைப்படுவதாக. கர்த்தர் மகிமைக்காக ஒரு பாடலை பாடி தேவனுடைய வார்த்தைகளை கடந்து செல்வோம். நெருக்கத்தின் எல்லை புரிந்தவரே, பெருக்கமாய் ஆசீர்வதிப்பவரே, நெருக்கத்தின் எல்லை புரிந்தவரே, பெருக்கமாய் ஆசீர்வதிப்பவரே. ஆனால் ஒன்று மட்டும் தெரியும், நான் உங்க தோளில. ஆனால் ஒன்று மட்டும் தெரியும், உங்கள் தோளில. குறைவே வந்தாலும் நான் குறுகி போவதில்லை. குறைவே வந்தாலும் நான் குறுகி போவதில்லை. ஆனால் ஒன்று மட்டும் தெரியும், நான் உங்க தோளில. ஆனால் ஒன்று மட்டும் தெரியும், நான் உங்க தோளில. நெருக்கத்தின் எல்லை புரிந்தவரே, பெருக்கமாய் ஆசீர்வதித்தவரே. வியாதியே வந்தாலும் நான் வியாகுலம் அடைவதில்லை. வியாதியே வந்தாலும் நான் வியாகுலம் அடைவதில்லை. ஆனால் ஒன்று மட்டும் தெரியும், நான் உங்க தோளில. ஆனால் ஒன்று மட்டும் தெரியும், நான் உங்க தோளில. நெருக்கத்தின் எல்லை புரிந்தவரே, பெருக்கமாய் ஆசீர்வதிப்பவரே. நெருக்கத்தின் எல்லை புரிந்தவரே, பெருக்கமாய் ஆசீர்வதிப்பவரே. ஆனால் ஒன்று மட்டும் தெரியும், நான் உங்க தோளில. ஆனால் ஒன்று மட்டும் தெரியும், நான் உங்க தோளில. ஆனால் ஒன்று மட்டும் தெரியும், நான் உங்க கையில. ஆனால் ஒன்று மட்டும் தெரியும், நான் உங்க கையில. ஆமென். கர்த்தர் ஒன்றை மகிமைப்படுவதாக. என்னோடு பேசின வார்த்தைகள், தேவன் கற்றுக் கொடுத்த வார்த்தைகளை பெற்றுக்கொண்டேன். அந்த கற்றுக் கொடுத்த வார்த்தைகளை உங்களுக்கும் பகிர்ந்து கொடுக்க கர்த்தர் இந்த நாளை தந்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். ஆமென். இந்த நாளும் என்னோடு பேசின வார்த்தைக்கு தலைப்பு பானைகள் நாம். பானைகள் நாம். நிச்சயமாக நீருக்கு என்னடா பானைகளாக்கி விட்டீர்களா என்று சொல்லி எங்களை பார்த்து கேட்பீர்கள் கேள்வி. நிச்சயமாக நானும் அப்படித்தான் தியானித்தேன். பானைகள் நாம். இந்த பானைகள் எப்படிப்பட்ட பானைகள் எது என்று சொன்னா அது மண்ணால செய்யப்பட்டதுதான் இந்த பானைகள். அதாவது மண் பாண்டங்கள் இல்லையா, மண் வகையை சார்ந்தவர்கள். அப்ப பாருங்க, உலகத்தில் எத்தனையோ விதமான பாத்திரங்கள் இருக்கின்றன. அலுமினிய பாத்திரம் இருக்கிறது, இரும்பு பாத்திரம் இருக்கிறது, செம்பு பாத்திரம், வெள்ளி இப்படி பல வகைப்பட்ட பாத்திரங்கள் இருந்தாலும் சிலவை கனத்துக்குரிய பாத்திரங்களாம், சிலவை கனவீனத்துக்குரிய பாத்திரங்களாயும் இருக்கின்றன. கனத்துக்குரிய பாத்திரங்கள் அங்கே தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் பாத்திரங்கள். கனவீனத்துக்குரிய பாத்திரங்கள் என்று சொன்னால் நிச்சயமாக தேவனுடைய ஆவிக்குரிய கண்ணோட்டத்தில் நான் சொல்லுவேன், அவர்கள் ரட்சிக்கப்படாத பாத்திரங்களை தேவன் அப்படியாக பார்க்க கொண்டு.
ஆனா இன்றைக்கு பாக்குறோம்னு சொன்னா, அப்ப பானைகள் நாம் என்று சொன்னா, அப்ப அந்த மண் பானை, அந்த மட்பாண்டம் எப்படிப்பட்ட இத்தகைய தன்மை உடையதுன்னு சொன்னா அது பலவீனம் கொண்டது. ஏன் டக்கண்டு கை தவறி விட்டால் உடைஞ்சு இல்லையா? இந்த மண்ணுடைய தன்மை, இந்த மண் பானையுடைய தன்மை கொஞ்சம் தவறி விட்டு விட்டோம்னா அவ்வளவுதான், அதனுடைய கதை முடிந்தது இல்லையா சொல்லுவா. அப்ப பாருங்க, ஆனா மற்ற பாத்திரங்களை, இரும்பு பாத்திரங்களை நாங்கள் கீழே போட்டாலும் சில்வர் பாத்திரங்களை போட்டாலும் அவர்கள் ஒரு சில சத்தங்களை இடுவார்கள், சில நேரம் நெளிந்து போவார்கள். அங்கங்கே சில பகுதிகள் என்ன செய்யும், உள்வாங்கும் பின்வாங்கும், அப்படியே சைடு ஒரு பக்கத்துக்கு போகும். அப்படி அவர்கள் அப்படி இருந்தாலும் ஆனா அவர்களுக்கு என்ன செய்யல, பயன்படுத்தலாம், ஆனா உடைந்து போகாது. ஆனால் இந்த மண் பாண்டம் ஒரு பலவீனப்பட்ட பாண்டம். ஆனா அந்த பலவீனப்பட்ட பாண்டத்தில் என்ன இருக்கும், உடைந்து போயிடும். அதைத்தான் இந்த பவுலடிகள் சொல்றார். 1 கொரிந்தியர் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்துல, இந்த அதாவது மிடில இருக்கிற இந்த வாசிக்கின்றேன். 1 கொரிந்தியர் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தின் மத்திய பகுதியை வாசிக்கின்றேன். பாருங்கள். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி, பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். பலவீனம், பலவான்கள் என்று சொல்லுகிறார் இன்றைக்கு உலகத்தவர்கள். நாங்கள் எதனால பலம் உள்ளவர்கள்? ஒருவேளை அவர்கள் அதாவது பணத்தின் பலத்தினால, சில நேரம் உயர்ந்த அந்தஸ்தினால, சில நேரம் அவர்கள் சில ஊட்டச்சத்துக்களை கொடுத்து குடித்து அதனுடைய பலத்தினால, சில நேரம் குத்துச்சண்டை செய்கிற வீரர்கள் அப்படியாக நாங்கள் பலசாலிகள் என்று சொல்லி சொல்லுவார்கள் இல்லையா? சொல்லுவார்கள் ரெஸ்லிங் விளையாடுறவர்கள் அவர்கள் எப்படி அதை செய்வார்கள், அப்படி தங்களுடைய பலத்தை காண்பிப்பார்கள். அப்ப அப்படி குத்துச்சண்டையில் தாங்கள் அதாவது வெற்றி அடைய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு அந்த காரியத்தை அவர்கள் என்ன செய்வார்கள், பயிற்றுவிக்கப்பட்டு அங்கே செய்ய பயன்படு அங்கே தாங்கள் பலமுள்ளவர்கள் என்று வெளிப்படுத்துவார்கள். அப்ப இங்க பாருங்க, இந்த மட்பாண்டத்துக்கு என்ன உண்டு? பலவீனம் உண்டு. அப்ப இன்றைக்கு என்னையும் உங்களையும் தேவன் இந்த உலகத்திலே தெரிந்து கொண்டது எப்படி என்று சொன்னா, இன்னைக்கு நாங்கள் நினைக்கின்றோம் நாங்கள் ரட்சிக்கப்பட்ட நாங்கள் தான். அப்ப நாங்கள் ரட்சிக்கப்பட்ட எப்படி ரட்சிக்கப்பட்டோம் என்று சொன்னா, பலவீனமான எங்களைத்தான் தேவன் தெரிந்து கொண்டார். அதை நீங்கள் நானும் மறக்கவே முடியாது, மறைக்கவும் முடியாது. அப்ப நாங்கள் எந்த இடத்துல பலவீனமா இருந்தோம்னு நமக்கு தெரியும், நம்முடைய இருதயத்துக்கு தெரியும். நாங்கள் எந்த சூழ்நிலையிலிருந்து நாங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், எந்த காரியத்திலிருந்து நாங்கள் நானும் நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம் என்றது என்ன தேவனுக்கு தெரியும், எங்களுக்கும் தெரியும். அப்ப அந்த அந்த பலவீனத்தில் இருந்துதான் தேவன் என்ன செய்திருக்கார், நம்மை தூக்கி எடுத்திருக்கிறார்.
ஏன் எடுத்திருக்கிறார்? பலவான்களை வெட்கப்படுத்தும்படி, தன்னுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் பாத்திரங்களாக வனைந்திடும்படியாக, தேவன் தன்னுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக என்னையும் உங்களையும் தெரிந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நாங்கள் அப்படிப்பட்ட பானைகளா இருக்கிற நாங்கள் எப்படிப்பட்ட பானைகள் என்பதை நாங்கள் இன்றைக்கு பார்க்க போறோம். இன்றைக்கு முதலாவது பானையை பார்த்தோம்னு சொன்னால், அந்த பானை பாருங்கள் எப்படி குயவன் வரைகிறான். குயவன் வந்து தனக்கு ஒரு திட்டத்தை வச்சு அந்த மனதில இப்ப எல்லாம் ஒரு பிளானிங் நாங்க போடுவோம். என்ன எல்லாத்துக்கும் ஒரு பிளான் வச்சிருப்போம், ஒரு வரைபடம் வச்சிருப்போம். நாங்க இப்படி போனா இப்படி போனா இந்த பாதைக்கு போனா ஒரு சுருக்கமாக போகலாம். சுருக்கமான வழிமுறைகளை கற்றுக்கொள்ள ஒரு மேப்பை பயன்படுத்துவோம். சில சமையல் குறிப்புகளை எடுத்து வச்சு திட்டத்துல எழுதி வச்சுட்டு அது என்ன செய்வோம், அந்த சமையலை நாங்க செய்து முடிக்க வேண்டும், அது எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கும்படியாக ஒரு சுவையாக இருக்க வேண்டும் என்று ஒரு திட்டமிடுதலுக்கு கூட கொண்டு வந்து ஒரு பிளானிங், ஒரு திட்டத்தை வனைந்து நாங்கள் அதை செயல்படுத்துவது உண்டு. இது எங்கள் வழக்கம். அப்ப இந்த குயவன் என்ன செய்யறான், தன் மனதிலே ஒரு திட்டத்தை வைத்திருப்பான். நாங்க ஒரு கம்ப்யூட்டர்ல அதை வந்து திட்டத்தை போட்டு வைக்க வர விட நம்ம செய்கிறது பானை மண்ணில. அப்ப அந்த மண்ணை பிசிய பிசிய அதனுடைய பதம் வரத்தான் அந்த குயவன் என்ன செய்வார், சரியான பாத்திரமாக வனைந்திடுவார். அப்ப அந்த வனைந்த பாத்திரத்தை கர்த்தர் பாருங்க எப்படி பாத்திரத்தை எப்படியாக உயர்த்துகிறார் என்று சொன்னால், நிச்சயமாக அங்கே எங்களுக்கு தெரிஞ்ச பகுதிதான். ஆனால் அன்றைக்கு நாங்க கர்த்தருக்கு நாம மையப்பட பார்க்கின்றோம். அங்கே அந்த ஒரு மண்பாண்டத்தை நாங்க பார்க்க போறோம். ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் அங்கே 17ஆம் அதிகாரத்திலே அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா, அந்த விதவையானவள் தன்னிடத்தில் இருந்த கொஞ்சம் மாவையும் கொஞ்சம் எண்ணெயும் வைத்து நாங்கள் என்ன செய்கிறோம், அந்த கலசத்துல ஒரு கொஞ்சம் மண் பாண்டத்துக்கு என்ன இருக்கு, அந்த பானையில கொஞ்சம் மாத்தாங்க, ஒரு பிடி மா, அந்த கலசத்துல ஒரு கொஞ்சம் எண்ணெய் தான் இருக்கிறது. அந்த மாவையும் எண்ணெயும் வைத்து தானும் தன் பிள்ளை வந்து விதவை என்ன செய்திருக்கிறார், சாரபத் விதவை அதை தாங்கள் புசித்து தங்கள் வாழ்க்கையை முடித்து விடலாம் என்று சொல்லி நினைத்து சில விறகுகளை அவள் பொறுக்குகிறாள். இதைத்தான் ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரத்தில அங்கே 12ஆம் வசனம் உங்களுக்கு நான் வாசிக்கின்றேன். ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் 17 12ஆம் வசனம். அதற்கு அவள் பானையில் ஒரு பிடி மாவும், இந்த பானையில என்ன இருக்குது, ஒரு பிடி மாவு, வேற இல்ல, ஆனா பஞ்சம். அப்ப அந்த அந்த சாரபாத்துன்ற இடத்துல என்ன, அந்த விதவையின் வீட்டில பஞ்சம், அந்த தேசத்துல அந்த காலத்துல பஞ்சம். அப்ப அங்கே என்ன செய்கிறார் எலியா, திஸ்பினா எலியா அனுப்பப்படுகிறார். எலியா போய் அங்கே கேட்கின்றார். அவள் வச்சிருந்த அந்த கொஞ்சமாவையும் கொஞ்சம் எண்ணெயும் எடுத்து தானும் பிள்ளையும் தன் வாழ்க்கையை முடித்துக் கொள்ளும் என்று நினைத்த இடத்துலதான் தேவன் அங்கே தன்னுடைய தேவ பிள்ளை அனுப்புகிறார். தன்னுடைய மனுஷனை அனுப்புகிறார். தீர்க்கதரிசி போகிறார் எலியா. அப்ப எலியா போய் தனக்கு அதை முதலாவது செய்யும்படியாக அவர் கேட்கிறார். ஆனா இந்த மகளோ, என்னிடத்தில் ஒரு அடையும் இல்லை என்று உம்முடைய தேவனாய் கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன், இதோ நானும் என் குமாரனும் சாப்பிட்டு செத்து போக அது எனக்கும் அவனுக்கும் ஆயத்தப்படுத்துவதற்கு 2 விறகு பொறுக்கிக் கொள்கிறேன் சொல்றார். அப்பொழுது எலியா, அடுத்த வசனத்தை பாருங்கள். அப்பொழுது எலியா அவளை பார்த்து, பயப்படாதே, நீ போய் உன் வார்த்தையின்படி ஆயத்தப்படுத்து, ஆனாலும் முதல் அதில் எனக்கு ஒரு சிறு அடியை பண்ணி என்னிடத்தில் கொண்டு வா, பின்பு உனக்கும் உன் குமாரனுக்கும் பண்ணலாம் என்று சொல்றார். அவர் சொன்ன உடனே அவ என்ன செய்யறா? அதற்கு கீழ்ப்படிந்து அவ செயல்படுகிறார். அந்த பானையில இருந்தது ஒரு கொஞ்சமா வருஷம், அந்த காலம் பஞ்சத்துல அந்த தேசம் இருக்குது, மழை பெய்யாதபடி இருக்குது, ஆறுகளும் வற்றி போச்சு. அப்ப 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 அங்கே அனுப்புற அந்த பஞ்சத்துல இருக்கிற மகள்கிட்ட தான், கொஞ்சத்துல இருக்கிறவள்கிட்ட தான் கொடுக்க சொல்லி அங்க அனுப்புகிறார் எலியாவை. அங்கே அவள் அப்படியே செய்து கொடுக்கிறாள். ஆனா நீங்க பாத்தீங்கன்னு சொன்ன அந்த 14ஆம் வசனம், தேசத்தில கர்த்தர் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடும் நாள் மட்டும் பானையில மா செலவழிந்து போவதும் இல்லை, கலசத்தில் எண்ணெய் குறைந்து போவதும் இல்லை என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்கிறார் என்று அந்த அவள் ஆசீர்வதிக்கிறார். இந்த எலியா அவள் போய் எலியாவின் சொற்படி செய்து அவர்கள் அவளும் அவள் வீட்டாரும் அநேக நாள் சாப்பிட்டார்கள். அப்ப பாருங்க, இது ஆவிக்குரிய கண்ணோட்டத்துல நான் சொல்லுகிறேன். பாருங்க, இன்றைக்கு எங்களுடைய வாழ்க்கையில இதுதான் எங்கள் பானையில, எங்க சரீரத்தில் பலவீனத்துல சில நேரத்துல நாங்கள் என்ன செய்யறோம்? தேவனை அறிந்தது கொஞ்சமாயிருக்கலாம், தேவனைக்குள்ள ஆவிக்குள்ள வாழ்க்கையில நாங்க வளர்ந்தது கொஞ்சமாயிருக்கலாம். ஆனா அந்த கொஞ்சத்திலும் இந்த தேவ மனுஷனை கொண்டு ஆண்டவர் சொல்ற, முதலாவது நீ என்னுடைய தேவனுடைய ராஜ்யத்தை நீ என் தேடு, இருக்கிறத கொஞ்சம் பலத்தோடு நீ தேடு, அப்பொழுது உனக்கு என்ன செய்யும்? கூட கொடுக்கப்படும். 6:33 சொல்லுகிறது. அப்ப பாருங்க, இந்த பானையில கொஞ்சம் தான் இருக்கு. அந்த கொஞ்சத்தை அவர் செய்து அங்கே கொடுக்கும் போது மிஞ்ச உங்க மீதியான வருஷங்கள் நாட்கள் சாப்பிட்டு திருப்தி அடைவ கர்த்தர் குறைவை நிறைவாக்குகிறார். கர்த்தர் அதை என்ன செய்கிறார்? அமுக்கு குலுக்கி சரிந்து விழும்படிக்கு அதை நிறைவாக்குற பெருக்கத்தை கட்டளை இடுகிறார். அப்ப முதலாவது தன்னுடைய ராஜ்யத்தின் நீதி நாங்க தேடும் பொழுது எங்களுடைய கொஞ்சம் பலத்துல, எங்களுக்கு தெரிஞ்ச கொஞ்சம் வசனத்துல, எங்களுக்கு கிடைக்கிறத கொஞ்ச நேரங்கள்ல என் தேவனை நாங்கள் ஒருமுகப்படுத்தி ஒருமனப்படுத்தி அவருடைய சமூகத்தை நாடி தேடும் பொழுது அந்த கொஞ்சம் பெருக்கமாக ஆசீர்வதிக்கப்படுகிறது.
அதை தேவன் எதிர்பார்க்கிறார் என்னிடத்திலும் உங்களிடத்திலும். அப்ப பலவீனப்பட்ட பண்பாண்டமாய் நானும் நீங்களும் பானைகளாக இருக்கிறோம். இந்த பானையில ஒரு குறைவு நிறைவாக்கப்பட்டதல்ல, இந்த பானையின் குறைவு நிறைவாக்கப்பட்டது. அதே போல எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில எங்களுடைய பானையாகி எங்களுடைய சரீரத்துல குறைவுகள் நிறைவாக அவரால நிறைவாகட்டும், அவருடைய மகிமைப்படும் பாத்திரமா மாறட்டுமே. இந்த பலவீனப்பட்ட பாத்திரத்தை தான் பலவான்களை வெட்கப்படுத்தும்படி பலவீனர்களை எங்களை தெரிந்து கொண்டார். அப்ப இன்றைக்கு நாங்க சொல்லுவோம், அப்பா நாங்க அவருடைய சமூகத்துல சொல்லுவோம், மனுஷருக்கு முன்ன நாங்க சொல்ல தேவையில்லை, அப்பாடு சமூகத்துல நம்ம தாழ்த்துவோம். இந்த பானை சொல்லி இருக்கு, என்னட்ட ஒருபடி மாத்தானி கிடக்கு, நீ வந்து கேட்கிற, அவளுக்கு என்ன செய்வேன் இவளுக்கு என்ன செய்வேன் என்று பானை ஒருவேளை முறுமுறுத்து இருக்குமல்ல. ஆனா இல்லையே, அவள் முறுமுறுக்கல, அவள் உள்ளதை சொன்னால் அவள் சொல்றாள், இல்ல நீ போய் செய், நீ கீழ்ப்படி செய். அப்ப அப்பா அந்த கொஞ்சம் பலத்தோட என்னை நோக்கி பாருன்னு சொல்ற. கொஞ்சம் உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைய வளர்ந்திருக்கா, கொஞ்சம் வார்த்தை உனக்கு தெரியுது, அந்த வார்த்தை விசுவாசத்தோட நீ அறிக்கை பண்ணு. நாளுக்கு நாள் என்னோட நெருங்கு, என்னோட ராஜ்யத்தை நீதியை தேடு. அந்த கொஞ்சம் இருக்கிற கொஞ்சம் வார்த்தையோடு நான் உன்னை பெருக்கத்தை கொடுப்பேன், நிறைவாக்குவேன், நிறைவான ஆசீர்வாதத்தை நான் சுதந்திரிக்கும்படிதான் அந்த குறைவை கட்டளையிடுகிறார் கர்த்தர். தன்னுடைய வல்லமை வெளிப்படுத்துற வார்த்தை வருகுதா? கொஞ்சமா கேட்டீங்களா? அந்த கொஞ்சம் வார்த்தை உண்மையா விசுவாசித்து அறிக்கை பண்ணி செய்வீங்க. எனக்கு உங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், இந்த குறைந்து போன கிடந்த பானையில இந்த நிறைவை கட்டளையிட்ட கர்த்தர் இன்றைக்கு குறைந்து போக கிடக்கிறங்கிற வாழ்க்கையில ஆவிக்குரிய ஜீவியத்தை அவர் பெருக்கத்தை கொடுக்க கர்த்தர் இன்றைக்கு என்னோடு உங்களோட பேசுகிறார். நிறைவாக்குவேன் மகனே மகளே, உனக்கு பெருக்கத்தை நான் கட்டளையிடுவேன் மகனே மகளே. நீ கொஞ்சத்துல உண்மையாயிருந்து அந்த அந்த கிடைக்கிற கொஞ்ச நேரம் எல்லாம் என்ன தேடு, என்ன தேடு. கர்த்தர் இது நம்மிடத்துல எதிர்பார்க்கிற ஆவிக்கு ஜீவியம் வளர வேண்டும் என்பதை அதிகமாக எதிர்பார்க்கிறார். இந்த விதவையின் வீட்டை எப்படி ஆசீர்வதித்தாரோ நம்மையும் ஆசீர்வதிப்பார், நம்மையும் ஆசீர்வதிப்பார். ஏன் இந்த விதவை விட்டு ஆண் துணை இல்லை, ஆண் இல்லை, ஏன்? அவர் துணையாய் நிற்கின்றார், அவர் இடத்துல உறவாய் நிற்கின்றார். அவரால எல்லாம் கூடும், மனுஷனால கூடாத தேவனால எல்லாம் கூடும். அந்த துணை நின்றா போல அந்த பஞ்சம் நீங்கி விடுமா? இல்லைத்தானே. கர்த்தர் அல்லவா கட்டளையிட்டிருக்க அந்த தேசத்துல பஞ்சத்தை அவராலதான் நிறைவாக்க முடியும், அவராலான் எல்லாம் ஆகும். அப்ப அவர் சொல்ல வேணும். பாருங்க, அவரே அனுமதித்து தன் வல்லமை வெளிப்படுத்தி அங்க என்ன செய்த, அந்த கொஞ்சமா கிடந்தத பானை கிடந்த மாவை அந்த வஞ்சம் தீரும் மட்டும், அந்த காலம் பஞ்சம் தீரும் மட்டும், சாப்பிட்டு திருப்தியா அடையும் மட்டும் கர்த்தர் பெருக்கத்தை கொடுத்தார் அல்லவா, நிறைவை கொடுத்தார் அல்லவா. பிரியமானவர்களே, எங்கள் ஆவிக்குரிய ஜீவியம் பலவீனப்பட்ட பாண்டம் என்று நான் இருக்கிறேன்னு சொல்லி உங்களை நீங்களே என்ன செய்து விடாதீங்க. மனுஷர் மத்தியில தாழ்த்தி விடாதீங்க, சமூகத்துல தாழ்த்துங்க.
அந்த இருக்கிற பலத்தோடே போன்று கிதியோனுக்கு சொன்ன கர்த்தர் இருக்கிற அந்த கொஞ்சம் பலத்தோட தேவனை நோக்கி பாருங்க. அப்படிப்பட்ட மட்பாண்டமா மாறுவோமா? பானைதான் நானும் நீங்களும் பானைதான், உடைந்து போவோம். ஒரு கதை சொன்ன உடனே உடைந்து போவா, அப்படியா, ஏன் இப்படி நடந்தது, ஏன் இதுக்கு என்ன காரணம், உடைந்து போறோம். மாமிசம் பலவீனம் உள்ளது, ஆவி உற்சாகம் உள்ளது. ஆம் பிரியமானவர்களே, அடுத்ததாக நாங்கள் இன்னொரு பானையை பார்க்க போன்றோம். அந்த பானை உங்களுக்கு தெரியும். நியாயாதிபதி புஸ்தகத்திலே அங்கே கிதியோனுடைய சம்பவம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் நிச்சயமாக. அந்த கிதியோன் என்ன செய்கிறாராம் பார்ப்போம் என்று சொன்னால், நிச்சயமாக கிதியோன் அங்கே இருக்கிற பலத்தோட எழுந்து போ என்று சொல்லி ஆவியானவர் தட்டி எழுப்பி அங்கே நடத்தும் பொழுது கிதியோன் எழும்புகிறார். எழும்பி என்ன செய்கிறார்? யுத்தம் செய்கிறார். எப்படிப்பட்ட யுத்தம்? வெறும் பானைகளோடும் தீவட்டிகளோடும் தான் அங்கே கிதியோன் போகின்றார். பாரு, அப்ப கிதியோன் போகும்போது அங்கே இன்னும் இருக்கிற பலத்தோட போன்னு சொன்னார். கிதியோன் என்ன செய்கிறார்? அங்கேயே ஏராளமான கூட்டம் வந்திருக்கு எதிராக யுத்தம் செய்ய. ஆனா அங்கே கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் அங்கே என்ன செய்கிறாரா? நீ பயப்படாத, நான் இனி இருக்கிற பலத்தோட போ, ஒரு மனுஷனை முறியடிக்கிறது போல இந்த மீதியானேரை முறியடிப்பா என்று சொல்லி அங்கே கிதியோனுக்கு தன்னுடைய பலத்தை கொடுத்து அங்கே கிதியோன் என்ன செய்கிறார்? தன் ஆட்களோடு போகிறார். அங்கே போகும்பொழுது அங்கே என்ன செய்கிறார்? அவர் அந்த பானையை தான் கொண்டு போறார். பாருங்கள், அங்கே பாருங்கள், கிதியோன் நியாயாதிபதியின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம், அங்கே உங்களுக்காக நான் 15ஆம் 16ஆம் வசனத்தை வாசிக்கின்றேன். நியாயாதிபதியின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை வாசிக்கின்றேன். அந்த 300 பேரையும் 3 படையாக கிதியோன் வகுத்து அவர்கள் ஒவ்வொரு கையிலும் ஒவ்வொருவருடைய கையிலும் ஒரு எக்காலத்தையும் வெறும் பானையையும், இங்க பாத்தீங்களா, வெறும் பானை, அந்த வெறும் பானையையும் பாருங்க, அந்த பானைக்குள் வைக்கும் தீவட்டியையும் கொடுத்து, அந்த பானைக்குள்ள வைக்கிற தீவட்டி, இந்த பானை வெறும் பானை, ஆனா அந்த பானைக்குள்ள என்ன வைக்கப்படும்? தீவட்டி. இன்றைக்கு இந்த பானை என்னத்தோட போய் யுத்தம் பண்ண போகுது? இந்த 300 பேரும் வச்சிருக்கிற ஒவ்வொருத்தரும் வச்சிருக்க 300 பானையும் 300 தீவட்டிகளை உள்ளுக்குள்ள வச்சிருக்குது. இன்றைக்கு இந்த பானைக்குள்ள அந்த பானைக்கு நாங்க பார்த்தோம் ஒரு கொஞ்சமா ஒரு பிடிமா, இந்த பானைக்கு என்ன கிடக்க போகுது? வெறும் பானை தான். ஆனா அந்த பானை யுத்தத்துக்கு ஆயத்தமாகிற பானை. எப்படிப்பட்ட யுத்தத்துக்கு? எங்களுக்கு மாமிசத்தோடும் ரத்தத்தோடும் யுத்தம் அல்ல, உலகத்தின் லோகாதிபதியின் அதிபதிகள் அந்தகார வல்லமைகளோடும் சேனைகளோடும் தான் எங்களுக்கு யுத்தம். அப்ப அந்த யுத்தத்துக்கு நாம என்ன தேவை? தீவட்டி தேவை. இந்த எரிகிற தீவட்டி, அக்கினி அபிஷேகம் தேவை. இன்றைக்கு இந்த நாட்கள் எங்கள் ஆவிக்குரிய வளர்ச்சி தேவை. ஆவியான உங்களுக்குள்ள தேவை. அக்கினியா இறங்க வேண்டும். அப்பதான் சில காரியங்கள் நீங்க சுட்டெரிக்கப்படுங்க, சுத்திகரிக்க செய்வீங்க. வேண்டாத பழக்கங்கள் சுத்திகரிக்கப்பட வேண்டும். வேண்டாத காரியங்கள் சுட்டெரிக்கப்பட வேண்டும். எங்கள் குடும்பத்துல, எங்கள் பட்டணத்துல, தேசத்தில நாங்க திறப்பின் வாசல் நின்று இந்த அக்கினியை அனல் மூட்டி விட வேண்டும். அப்ப இந்த பானைக்குள்ள என்ன இருக்குது? தீவட்டி. இந்த பானை சும்மா பானை அல்ல, அது ஜெயிக்கிற பானை, ஜெயம் எடுக்கிற பானை. இங்க பாத்தீங்கன்னு சொன்னா அவர்கள் அங்கே என்ன செய்கிறார்கள்? அந்த பானையோட 300 பேர் நின்று அங்கே பாருங்கள். அவர் சொல்லுறார் கிதியோன், நான் பாருங்க, நானும் என்னோடு இருக்கும் சகலமான பேரும் எக்காலம் ஊதும் போது நீங்களும் பாளையத்தை சுற்றி எங்கும் எக்காலங்கள் ஊதி கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம் என்று பாருங்கள் என்பீர்களாக என்று சொல்லி அங்கே நடு ஜாமம் துவங்கி ஜாமக்காரை மாற்றி வைத்து கிதியோன் என்ன செய்தார்? 3 படைகளா அங்க பாருங்கள். இந்த வாசனத்தை வாசிக்கிறேன், 30ஆம் வசனத்தை பாருங்க, 20ஆம் வசனம். 3 படைகள் மனுஷரும் எக்காலங்களை ஊதி பானைகளை உடைத்து தீவட்டிகளை தங்கள் இடது கையிலே ஊதும் பிடித்து கொண்டு அங்கு இடது கைகளிலும் ஊதி எக்காலங்களை ஊதி தங்கள் வலது கையிலும் பிடித்து கொண்டு கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம் என்று சத்தமிட்டு பாளையத்தை சுற்றிலும் அவரவர் தங்கள் தலையிலே நிலையிலே நின்றார்கள். அப்பொழுது பாளையத்தில் இருந்தவர்கள் எல்லாரும் சிதறி கூக்குரலிட்டு ஓடி போனார்கள். பாத்தீங்களா? யுத்த களத்துல தீவட்டியோடு நின்று பானை உடைக்கப்பட்டு ஜெயம் எடுக்குது. இதுதான் நாம ஜெயம் எடுக்கிற வாழ்க்கை வாழத்தான் கர்த்தர் என்னை உங்களையும் இந்த அக்கினி விஷயத்துல வளர வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார். அப்படிப்பட்ட பானைகளா மாறுவோமா? இங்கே எப்படி கிதியோனுக்கு ஜெயத்தை கொடுத்ததோ அந்த பானைகள், பெரும் பானைகள், 300 வருடம் 300 பானைகள் தீவட்டிகளோடு எக்காலத்தோடும் கொடுத்து விட எக்காலத்தை ஊதினார்கள், பானையை உடைத்தார்கள், தீவட்டி எங்கும் பிரகாசித்தது. அந்த தீயினால அவர்கள் என்ன செய்தார்கள்? கலகம் உண்டானது என்று சொல்லி கூக்குரலிட்டே ஓடி போனார்களா, ஓடி போனார்கள். கிதியோன் அந்த தேசத்தை அந்த மேல முழுக்க என்ன செய்தார்? பிடிச்சு மீதியாரை அழிச்சு ஜெயமெடுத்தார் கிதியோன். அப்ப ஜெயத்தை கொடுத்ததுல இந்த பானை. நாமளும் ஜெயத்தை கொடுப்போம். நம்முடைய தேவனுக்கு தீவட்டியாக அந்த அக்கினி அபிஷேகம் நமக்கு வேணும். இந்த நாட்கள்ல நாங்கள் அப்படிப்பட்ட அபிஷேகத்துக்குள்ள வளர்ந்து நாங்கள் துரைத்தனங்களை, அசுத்த ஆவிகளையும், பொல்லாத மனுஷருக்குள்ள கிடக்கிற எல்லா பொல்லாத ஆவிகளையும் நாங்கள் கடிந்து கட்டி நிர்மூலமாக்குறதுக்கு அக்கினி அபிஷேகம் வேணும் எங்கள் பானைகளுக்குள்ள. கிதியோனுக்கு கொடுத்த வெற்றி நமக்கும் கர்த்தர் கொடுப்பார். என்னன்னு சொன்னா கர்த்தருடைய பட்டயம் கிதியோனின் பட்டயமும் மாறும். இன்றைக்கு நானும் நீங்கள் நாங்கள் பானைகளா இருந்தாலும் எங்களுக்குள்ள இருக்கிற பட்டயமான வார்த்தை, அந்த பட்டயத்தை எடுத்து ஜெயம் எடுக்கிற அக்கினி அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு ஜெயத்தை பெற்றுக்கொள்ள யுத்த களத்துல கர்த்தர் நிறுத்த போகிறார். நீங்க சந்திக்கிற சில யுத்த மனுஷர்களை முறியடிச்சு ஜெயம் எடுக்க வேண்டும் என்று சொன்னா, சூழ்நிலைகளை முறியடித்து ஜெயம் எடுக்கணும்டா உங்களுக்குள்ள தீவட்டி வேணும். உங்கள் பானைகளுக்கு தீவட்டி வேண்டும். அந்த தீவட்டியால தான் ஜெயம் எடுக்க முடியும். அந்த அக்கினி அபிஷேகத்தால நாங்க ஜெயம் எடுக்க முடியும். சூழ்நிலையும் சூழ்ந்திருக்க மனுஷருடைய வார்த்தைகளையும் அப்படியாக ஜெயம் எடுக்கிற பிள்ளைகளாய் நானும் நீங்களும் வளர, ஆவிக்குரிய ஜீவத்தில பெருக, ஆவிக்குரிய வரங்கள் செயல்பட கர்த்தர் என்னையும் உங்களையும் அழைச்சிருக்கிறார். சாதாரண பானைகள் என்று நாங்கள் பலவீன பண்டம் என்று எடை போட்டு விடாதபடி மனுஷர் மத்தியில தேவ சமூகத்துல நம்மை தாழ்த்தி, அப்பா பானைகளாய் நீங்க தான் வரைஞ்சீங்க, நீங்களோட கையால வரையப்பட்ட நாங்கள் அந்த கொஞ்சமா இருந்த பானைய நிறைவாசித்தோட எங்களுடைய கொஞ்சமா இருக்க இந்த பலத்தோடு உங்களை நோக்கி பார்க்க எல்லா பலவினை நீக்கி பெருக்கத்தை தந்த ஆசீர்வதிங்கப்பா. நாங்க அப்படிப்பட்ட பானைகளா இருக்க விரும்புறோம் அப்பா. அதே போல யுத்த களமாய் வருகிற யுத்த மனுஷர்கள், எதிர்மறையான பேச்சுக்கள், சூழ்நிலைகள் நாங்க முறியடித்து ஜெயம் எடுக்க அக்கினி அபிஷேகம் வேணும் அப்பா. அதுங்க நாவில நீங்க வையுங்கப்பா, அது தீவட்டியா மாறட்டும். அவனோட சூழ்நிலை ஜெயிக்கவும் சூழ்ந்திருக்க வார்த்தையில முறியடிக்கவும் நீங்க கிரியை செய்யுங்கப்பா என்று சொல்லி ஜெயிக்கிற பானைகளை நானும் நீங்களும் மாறுவோமா? பெருக்கத்தை கொடுக்கிற பானைகளை, ஆசீர்வாதத்தை கொடுக்கிற பானைகளாய் மாறி யுத்தத்திலும் ஜெயம் எடுப்போம். ஆசீர்வாதம் குறைவிலும் நிறைவை பெற்றுக்கொண்டு ஆசீர்வாத பானைகளாகவும் வாழ்வோம். அதுக்கே என்னையும் உங்களை அழைத்திருக்கிறார். அந்த அழைப்புக்கு நேராய் ஓடுவோம். ஜெபிப்போமா? எங்களை எப்பொழுது நேசிக்கிற நல்ல தகப்பனே, நல்ல வேலைக்கா சோஸ்திரம், கற்றுக் கொடுத்த பாடத்துக்காக நன்றி அப்பா. தகப்பனே, இந்த நாளும் பானைகள் நாம் ஆண்டவரே அப்படிப்பட்ட பானைகளாய் இருக்க வேண்டும். அந்த வறுமையை போக்குற பானைகளை அங்கு மாத்தினீங்க ஆண்டவரே அந்த விதவை வீட்டில. அதே போல யுத்த களத்துல தீவட்டியை கொண்டு ஜெயிக்கிற பானைகளாய் விளங்க பண்ணினீங்க. அப்படிப்பட்ட பானைகளாய் நாங்களும் வாழணும் அப்பா. எங்கள் வறுமையை நீக்கிற பானைகளாய் வாழணும். பெருக்கத்தின் ஆசிரத்தை நீங்க கட்டளை வல்லவராய் இருக்கிறீங்க. உம்முடைய ராஜ்யத்தை நீதியை தேடி கொஞ்ச பலத்தோடு உம்மை நோக்கி உண்மையாய் பார்க்க எங்களை விட்டு கொடுக்கிறோம் அப்பா. எங்களை பெருக்கத்தின் ஆசீர்வாதத்தை தந்து எங்களை ஆசீர்வாதம் உள்ள சந்ததியா நிறுத்துங்கப்பா.
அப்படிப்பட்ட பானைகளை வனைந்திருங்கப்பா. அதே போல யுத்த களத்துல ஜெயமெடுக்கிற பானைகளை நிறுத்துங்கப்பா. தீவட்டியாய் அக்கினி அபிஷேகம் எங்களுக்குள்ள ஊற்றப்பட அண்ணல் மூட்டுவோம். அனலுமின்றி குளிருமின்றி வேண்டாம் என்று சொன்னீங்கப்பா. அண்ணலோடு இரண்டு சொன்னீங்களே, அந்த அனல் பற்றி எறியட்டும். சூழ்நிலையை சூழ்ந்திருக்க மனுஷ வார்த்தையில முறியடித்து சூழ்நிலையை ஜெயம் எடுத்து உம்முடைய நாம மகிமைப்படுத்தும் பாத்திரங்களாக எங்களை வனைந்திடுங்கப்பா. நாங்கள் நீங்க குயவன உம்முடைய கரத்துல இருக்கிறோம் என்பது உண்மையப்பா. அந்த வார்த்தைக்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். அப்படியாக எங்கள் ஆவிக்குரிய வரங்களும் வல்லமையும் செயல்படட்டும். ஆவிக்குரிய வளர்ச்சி, ஆவிக்குரிய ஜீவியம் இன்னும் உம்மை நெருங்க, இன்னும் ஆவிக்குரிய வளர்ச்சியில ஒரு படி நிலையை நாங்க தாண்ட எங்களுக்கு கிருபை தாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு படி நிலை அடையணும் அப்பா. நாங்களும் நீங்க எங்கள் மூலமாய் பெருக நாங்க சொல்கிறோம். கற்றுக் கொடுத்த பாடத்துக்கு அடிமையையும் கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு அர்ப்பணித்து செபிக்கிறோம். அப்படியாக நீங்க செய்யப்படுற கிருபைக்கா நன்றி செலுத்தி இயேசுவின் நாமத்தை செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன், ஆமீன். நன்றி, நன்றி, நன்றி. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. சரியாக சொல்ற நேரம் 10:02. நாங்கள் இதுவரை நேரமும் வார்த்தையின் வெளிச்சத்தோடு இணைந்தோம். கர்த்தர் நாமம் ஒன்றே மகிமைப்படுவதாக. என்னோடு பேசுகிற வார்த்தை உங்களோடும் பேசியிருக்கும். நான் வார்த்தையின் வெளிச்சத்தில் அநேக பாடங்களை கற்றுக்கொண்டேன். விசுவாசத்தில் இன்னும் வளர கர்த்தர் எனக்கு உதவி செய்கின்றார். அதே போல உன்னை கேட்டுக்கொண்ட உங்களுக்கும் ஆசீர்வாதமாயிருந்திருக்கும், விசுவாசத்தை தட்டி எழுப்பி இருக்கும். எல்லாவற்றையும் கர்த்தர் நாமம் ஒன்றே மகிமைப்படுவதாக. ஆமென்.